Friends, welcome to Nam Ulagam. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணுற pant பாவாடைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாடா எப்படி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். நாடா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் உள்ளே போயிடுச்சுன்னா நம்ம அழகாக இந்த சிசர் வச்சு யூஸ் பண்ணலாம். ஆனால் ரொம்ப தூரத்துக்கு உள்ளே போயிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து சிசர் எதுவுமே யூஸ் பண்ணி எடுக்க முடியாது. திரும்ப வந்து ஃபஸ்ட்லேருந்து பின் போட்டு தான் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். எவ்வளோ தூரம் உள்ளே போனாலும் நம்ம வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஒரு மெத்தட் யூஸ் பண்ணி எடுக்கலாம். அதை தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த மாதிரி சிசர் பின் எதுவுமே இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான ஒரு மெத்தடில் வந்து நம்ம ட்ரை பண்ண போகிறோம். என்ன பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பழைய கிளிப்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, இதை வச்சு தான் நம்ம எடுக்க போகிறோம். இந்த பழைய கிளிப்ஸ்லேருந்து இது மட்டும் எடுத்துக்கோங்க. இது எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா இது மாதிரி மீடியம் சைஸாக இருக்கிறதா சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இதுக்குள்ளே போகும். இதை வச்சு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எடுக்கலாங்க. இதை சூஸ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நல்லா வந்து க்ளோஸ் ஆகி ஓப்பன் பண்ணுற மாதிரியா இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா சைடும் வந்து சொறு சொறுப்பாக இல்லாமல் சாஃப்டாக இருக்க மாதிரியும் பார்த்துக்கோங்க. சொறு சொறுப்பாக இருந்துச்சுன்னா உள்ளே விடுறப்ப பார்த்திங்கன்னா நூல் வந்து இழுக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், எல்லா சைடும் வந்து நல்லா ஈக்குவலாக இது மாதிரி இது பண்ணி இது மாதிரி தொட்டு பாருங்கள். தொடுறப்ப பார்த்திங்கன்னா நல்லா இருக்கணும். கைக்கு வந்து எதுவுமே படாமல் சாஃப்டாக இருந்துச்சுன்னா அது மாதிரி கிளிப்பை பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து எவ்வளோ தூரம் போனாலும் நம்ம எடுக்கலாம். அப்போ பாருங்கள், இந்த நாடை வந்து நான் உள்ளே அனுப்புகிறேன் ரொம்ப தூரத்துக்கு. எவ்வளோ ஈஸியாக இருக்கும் மட்டும் பாருங்கள். சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் போயிடுச்சுன்னா ஃபஸ்ட்லேருந்து திரும்ப எடுப்பாங்க. ரொம்ப டைம் தான் வேஸ்ட்டாக போகும். நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம வந்து ஈஸியாக எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து இங்கே இருக்குது கிளிப்பு, இங்கே இருக்குது. இப்போ எடுக்கலாம். எவ்வளோ தூரம் போச்சுனாலும் நம்ம இதே மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்படி எடுக்கிறது நான் சொல்கிறேன். இந்த கிளிப்பை பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நல்ல கிளிப்பை சூ க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுற மாதிரி கிளிப்பை பார்த்து சூ சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த க்ளோஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதை வந்து இதுக்குள்ளே விடலாம். எங்காவது அர்ஜென்ட்டுக்கு போகிறப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப உள்ளே போயிடும். அப்போ வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம் நம்ம எடுக்கிறதுக்கு. நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப குயிக்காக நம்ம எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம தள்ளலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த நாடா இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம கிளிப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ வந்து அந்த நாடா இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த லாக் ஆகும் இல்லையா கிளிப்பு, அதுக்குள்ளே வந்து நம்ம தள்ளிடலாம். நல்லா நல்லா தள்ளிட்டு இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணலாம். க்ளோஸ் பண்ணுற பார்த்தீங்கன்னா டைட்டாக இருக்கணும். டைட்டாக இருந்துச்சுன்னா அது வந்து உள்ளே போயிடுச்சின்னு அர்த்தம். இப்போ வந்து எனக்கு நல்லா டைட்டாக இருக்குது. ஸோ அது உள்ளே போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நான் க்ளோஸ் பண்ணுறேன். இப்போ வந்து நான் எடுக்கிறேன் பாருங்கள், நல்லா டைட்டாக இருந்துச்சு க்ளோஸ் பண்ணுறப்போ. ஸோ உள்ளே இருக்குது. இப்போ வந்து நான் எடுக்கிறேன்.
கண்டிப்பாக நீங்கள் அந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். நம்ம வந்து அதுக்குள்ளே கிளிப்பில் மாற்ற தூரம் நேரம் தான் நமக்கு, மற்றபடி ஈஸியாக வந்துடும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. கண்டிப்பாக இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோ தூரம் போனாலும் இந்த மெத்தட் நம்ம யூஸ் பண்ணலாம். திரும்ப ஃபஸ்ட்டில் வந்து போடணுன்னே கிடையாது. நீங்கள் நாடா யூஸ் பண்ணுறதுக்கு கூட மோஸ்ட்லி இந்த கிளிப்பு யூஸ் பண்ணி போடலாம். ரொம்ப சூப்பராக ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.